அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் தினமும் விளக்கேற்றி வைக்கும்போது திடீரென்று விளக்கு ஏற்றும் போதோ அல்லது கொஞ்ச நேரம் கழித்தோ அது அணைந்தால் அப்படின்னா என்ன பலன் மற்றும் அது அபசகுணமா அப்படிங்கிறதையும், கற்பூர ஆரத்தி காட்டும்போது கற்பூரம் திடீர்னு அணைந்தால் அதற்கு என்ன பலன், அணைந்தால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இல்லங்களில் காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்பவர்களும் மற்றும் அதிகமாக இறைபக்தி இருப்பவர்களும் இதை நினைத்து மிகவும் கவலைப்படுவார் கவலைப்படுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது விளக்கு அணைஞ்சிருச்சு அப்படின்னா அபசகுணம், ஏதோ ஒன்று தவறு நடக்க போகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு உள்ள ஒரு உணர்வு தானாகவே இருக்கும். அதிகமாக இறைபக்தி இருப்பவர்களுக்கு இந்த உணர்வு அதிகமாகவே இருக்கும். அது சரியா, விளக்கு அணையிறதுனால நமக்கு அபசகுணமா அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது நம்ம வீட்டில் தினமும் விளக்கேற்றுவோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரம் அதை அணைந்து விடும், சரிங்களா? இப்போது எது அணைந்தால் அபசகுணம், எது அணைந்தால் அபசகுணம் இல்லை அப்படின்னு நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு வீட்டில் விளக்கேற்றி வச்சிரோம். அந்த விளக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெயோ நெய்யோ தீர்ந்து போயிட்டு விளக்கு வந்து குளிர்ந்துருது, தானாக குளிர்ந்துரும். அது அபசகுணம் கிடையாது. நீங்கள் அதை கவனிக்கலை, அதுதான் அர்த்தம். நம்ம அதை கவனிக்கலை, அதனால் அது குளிர்ந்துருச்சு, அது ஒன்றும் அபசகுணம் கிடையாது. இப்போ வந்து நீங்கள் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அதாவது வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சுருக்கிறீங்க, எந்த காற்றும் அடிக்கலை, ஆனால் விளக்கு வந்து அணையுது அப்படின்னா இறைவன் ஏதோ நம்மக்கிட்ட சொல்ல வராரு, ஏதாவது ஒன்று தவறுதலாக ஏதாவது நடக்க போகுதுன்னா கூட அதுக்கு அறிகுறி காட்டும். ஆனால் வேணும்னே வந்து நம்ம கவனிக்காமல் இருந்து அது அணையிறதுலாம் அபசகுணம் கிடையாது. நிறைய பேர் வந்து விளக்கு ஏற்றி வைத்துட்டு மறந்துடுவாங்க. ஏதாவது ஒரு சீரியலை பார்த்துட்டோ அல்லது மற்ற வேலைகளை பார்த்துட்டோ மறந்துடுவாங்க. அது வந்து எண்ணெய் காலியாகி அணைஞ்சிடும், அது தானாக குளிர்ந்துடும். அப்படி குளிர்றதுனால எந்த தவறும் கிடையாது, முதல்ல அதே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் நம்ம குத்து விளக்கும் காமாட்சி அம்மன் விளக்கும் நம்ம குளிர விட மாட்டோம், நம்ம தான் போய் குளிர வைப்போம். அதான் தானாக குளிர விட மாட்டோம். நார்மலாக அகல் விளக்கு ஏற்றதெல்லாம் தானாக குளிர விட்டுருவாங்க ஒரு சில பேர். ஆனால் காமாட்சி அம்மன் விளக்கோ குத்து விளக்கோ பார்த்தீங்கன்னா நம்மளாக குளிர வைப்பு தான் மிகவும் சிறப்பானது. ஆனால் தானாக குளிர்ந்துருச்சு, எண்ணெய் இல்லாமல் குளிர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்லை, அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது. நீங்கள் வந்து அதை வந்து ஏதோ அபசகுணம் அப்படின்ட்டு நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். எந்த கற்பனையும் தேவையில்லை, எந்த கவலையும் தேவையில்லை, என் எதுவுமே நடக்காது. நீங்கள் வந்து பயப்படுற அளவுக்கு எதுவுமே நடக்காது. இறைவன் வந்து உங்களுக்கு துணையாக இருப்பார். ஆனால் நீங்கள் வந்து எந்த காற்றும் இல்லை, திடீர்னு விளக்கு அணைஞ்சிருச்சு அப்படின்னா சப்போஸ் ஏதாவது ஒரு சின்ன ஏதாவது தவறுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது.
அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இப்போ விளக்கு அணைஞ்சிருச்சு, நீங்கள் ஒன்றுமே பண்ணலை, விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் உட்காந்து சுவாமி கும்பிட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் திடீர்னு விளக்கு அணைஞ்சிருச்சு, ஒரு காற்றும் கூட அடிக்கலை. அதை நீங்கள் நோட் பண்ணணும். காற்று அடித்து விளக்கு அணைதான்னு பார்க்கணும். ஏன்னா காற்று அடித்தாலும் விளக்கு அணையும். நம்ம பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி வச்சுருப்போம், ஹாலை நல்லா ஸ்பீடாக காற்றடிக்குது அப்படின்னா பூஜை அறைக்குள்ளே வரும். சரிங்களா? அந்நேரம் அணைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ஜன்னல் இருக்குது பூஜை அறையில் அப்படின்னா அங்கிட்டிருந்து மாலை நேரத்தில் காற்று வந்து குளிர் காற்று வரும்போதும் அணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த இரண்டையும் நீங்கள் நோட் பண்ணணும். விளக்கு அணைஞ்சிடுச்சு அப்படின்ட்டு ஒரே பதட்டத்தில் இருக்கக்கூடாது. சுற்றி பார்க்கணும், எதற்காக விளக்கு அணைந்ததுன்னு முதல்ல அதைத்தான் நீங்கள் நோட் பண்ணணும். அணைஞ்சது அச்சோ என்னமோ நடக்க போகுது, அதான் இறைவன் இப்படி காமிச்சிட்டாரு அப்படிங்கிறத நினச்சி கற்பனைக்குள்ளே போகாமல் அந் அந்த பக்கம் ஏதாவது ஃபேன் ஓடுதா, அந்த பக்கம் ஜன்னல் எதில் ஓப்பனில் காற்று வருதா, என்ன காரணம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பதட்டப்படாமல் நோட் பண்ணணும். இல்லை எதுவுமே இல்லை, கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் விளக்கு அணைஞ்சிருச்சு அப்படின்னு சரி இறைவன் நம்மக்கிட்ட ஏதோ சொல்ல வராரு, ஏதோ ஒரு சின்ன தவறுதல் ஏதோ நடக்க போகுது போல அப் அப்படின்னு நினைக்கலாம். ஒன்று தவறு கிடையாது. ஏன்னா விளக்கு வந்து திடீர்னு அணையுது அப்படின்னா இறைவன் வந்து ஏதாவது ஒன்று நம்மக்கிட்ட அறிகுறி காமிக்கிறாரு. நீங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த விளக்கு அணைஞ்சிருச்சு பார்த்தீங்களா, அந்த திரியை எடுத்துருங்க. எடுத்துட்டு புதிதாக இன்னொரு திரியை போடுங்க. போட்டு மறுபடியும் தீபம் ஏற்றிட்டு மறுபடியும் சுவாமியை உட்காந்து அமைதியாக கும்பிடுங்க. எந்த தவறுதலும் நடக்கக்கூடாது, நீ எனக்கு துணையாக இருக்கணும், என் கூடவே இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் சுவாமிகிட்ட மனதார பிரார்த்தனை செய்துட்டு அதை அப்படியே மறந்துடுங்க. விளக்கு அணைஞ்சிருச்சு விளக்கு அணைஞ்சிருச்சுன்னு அதை நினச்சிட்டே இருக்கக்கூடாது, அப்படியே மறந்துடுங்க. ஒன்றுமே செய்யாது. இறைவன் உங்கள் கூட தான் இருப்பார். உங்களுக்கு வந்து எந்த கெடுதலும் நடக்காது. இறைவன் உங்களுக்கு பாதுகாப்பாக வச்சுருப்பார். நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் போதுமே தவிர நீங்கள் பயப்படுறனும் ஒன்றும் அவசியமே கிடையாது. எந்த இறைவன் பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு அணைஞ்சதுனால உடனே அவங்க வந்து உடனே உடனே நமக்கு தண்டனை கொடுத்துருவாங்க, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு தவறு உடனே நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நினைக்க வேண்டாம். அது முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மன பிரம்மையே அதற்கு காரணமாயிடும். நம்ம நினச்சிட்டே இருப்போம், ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று நினச்சிட்டே இருப்போம். அதே மாதிரி அங்கே ஏதோ ஒன்று தடுக்கி விழுந்தா கூட, நம்ம வந்து தெரியாமல் விழுந்தா கூட அந்த விளக்கு அணைஞ்சதுனால தான் நம்ம விழுந்துட்டோங்கிற மாதிரி நம்மளுடைய தாட் வந்து அதே மாதிரி நெகட்டிவ்க்குள்ளே போக ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து அபசகுணம்லாம் அதிகமாக பார்க்காதீங்க. பார்த்தீங்கனாலே அது உங்களுக்கு பிரச்சனை தான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த திரியை மட்டும் மாற்றிட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. அதே போல் தான் கற்பூர ஆரத்தி. இந்த கற்பூர ஆரத்தி கட்டும்போது நிறைய பேர் வந்து அணையும். இது வந்து நிறைய பேத்துக்கு இது நடக்கும். உங்களுக்கும் நிறைய பேத்துக்கு நடந்திருக்கு, எனக்கும் நடந்திருக்கு. இதில் என்ன நம்ம மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னா, கற்பூர ஆரத்தி காட்டும்போது நமக்கு ஹாலில் ஃபேன் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா வீட்டில் வந்து மற்றவங்க வந்து டிவி பார்ப்பாருங்க டிவி பார்ப்பாங்க, அப்படி இல்லைன்னு எதாவது பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஃபேன் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அது லைட்டாக அந்த கற்பூர ஆரத்திக்கு வந்து லைட்டாக காற்று பட்டாலே போதும், அது அணைஞ்சிடும்.
ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அது காரணம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சுற்றுவோம் பார்த்தீங்களா, சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காட்டுவோம் இல்லையா, அந்த நேரம் நம்ம கையை நீங்கள் கவனிக்க கவனிக்காமல் விட்டுருப்பீங்க. கை கொஞ்சம் ஸ்பீடாக போயிருக்கும், ஸ்பீடாக நீங்கள் சுற்றிருப்பீங்க, அது அமர்ந்திருக்குமே தவிர தானாலாம் குளிராது. சரிங்களா? நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காட்டும்போது நம்ம கையை கவனிக்க மாட்டோம், கையை பார்க்க மாட்டோம். இறைவனை மட்டும்தான் நம்ம கவனிப்போம். நம்ம கை என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பீடாக கை போகும். சரிங்களா? நீங்கள் சுத்தும் போது கையை வேகமாக சுற்றிட்டு இருப்பீங்க, அதனால தான் அது அணைந்திருக்குமே தவிர தானாலாம் அது குளிராது. இப்போ வந்து நீங்கள் கற்பூர ஆரத்தி ஒரு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிடணும், ஒரு ரெண்டு மூன்று வச்சுக்கிடணும். ஒன்று மட்டும் வைக்கிறீங்கன்னா அது அணையத்தான் செய்யும். இப்போ இரண்டு மூன்று வச்சு நீங்கள் ஸ்பீடாக சுற்றினா கூட அணையாது. ஒன்று மட்டும் சின்ன கற்பூரத்தை ஒன்று மட்டும் வச்சு நீங்கள் லைட்டாக ஸ்பீடாக கொண்டு போனாலே அது அணைஞ்சிரும். ஒரு கற்பூரம் வந்து அதுக்கு போதுமான அளவு இல்லை, அதனால தான் அது அணைந்திருக்குது. அதுதான் காரணம், அபசகுணம்லாம் கிடையாது. இப்போ உங்களுக்கு இப்போ இல்லைங்க நான் சுத்தம் இல்லை, ஆனால் நான் கற்பூர ஆரத்தி தான் கொளுத்தி வச்சிருக்கிறேன், ஆனால் அடுத்த நொடியே அணைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இறைவன்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு அந் மறுபடியும் ஒரு கற்பூரத்தை வச்சு சாமியை கும்பிட்டுட்டு வச்சு நீங்கள் பொருத்தி நீங்கள் தீப தூப ஆராதனைலாம் காமிச்சிங்கனாலே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து விளக்கு அணைந்தாலும் சரி, கற்பூர ஆரத்தி அணைந்தாலும் சரி, பயப்படாமல் இருந்தாலே ஒன்றுமே நடக்காது. பயந்தாதான் ஏதாவது நடக்கிற மாதிரி உங்களுடைய கற்பனைகள், உங்களுடைய பதட்டங்கள் ஏதாவது ஒன்று நடக்கிற மாதிரி உங்களுக்கு தோன்றும். எதுவுமே ஒரு அபசகுணம் கிடையாதுங்க. நம்ம நினைக்கிறதா எல்லாமே. நீங்கள் பாசிட்டிவாக நினைங்க. உங்களுக்கு இறைபக்தி இருக்க போய் தானே தீபம் ஏற்றுறீங்க, இறைபக்தி இருக்க போய் தானே கற்பூர ஆரத்தி காட்டுறீங்க. அதே போல் எதுனா ஒன்று இறைபக்தி, இறைவன் மேலே பாரத்தை போட்டுருங்க. நீங்கள் அதை நினச்சி கவலைப்படாதீங்க, அந்த இறைவன் பார்த்துப்பாரு. அதுக்கெல்லாம் போட்டு குழப்பிக்கிட்டு செஞ்சுக்கிட்டுலாம் இருக்காது. ஃப்ரீயாக விடுங்க. நீங்கள் வந்து நெகட்டிவாக அந்த எண்ணம் வர வரதான் உங்களுக்கு நெகட்டிவாக நடக்கும். பாசிட்டிவாக இருங்க, ஒன்றுமே நடக்காது. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கும் இதெல்லாம் நிறைய முறை நடந்திருக்கு. ஏன்னா எல்லாத்துக்குமே இது சகஜமாக நடந்திருக்கும். விளக்கு குளிர்றது, தானாக குளிர்றது, கற்பூர ஆரத்தி திடீர்னு அதை அணையிறதெல்லாம் தானாக நடக்கிறது நிறைய பேத்துக்கு எல்லாருக்குமே இது அனுபவம் ஒரு முறையாவது இருக்கும். எனக்கும் இந்த அனுபவம் இருக்குங்க. நான்லாம் இதெல்லாம் நினச்சி பயப்படவே மாட்டேன். ஏன்னா அங்கே எனக்கு விளக்கு அணையுது அப்படின்னா எண்ணெய் இல்லாமல் அணைஞ்சிருக்கும், அப்படி இல்லைன்னா காற்றுக்கு பட்டு அணைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. அதனால நான் எதுக்கு பயப்படணும் அப்படிங்கிறது எனக்குள்ள ஒரு தாட்டு. மற்றும் நான் கற்பூர ஆரத்தி காட்டும்போது நான் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் எனக்கு கை கொஞ்சம் ஸ்பீடாக போகும். அப்படி இல்லைன்னா எங்கள் பூஜையில் ஒரு ஜன்னல் இருக்கா, அதில் காற்று நல்லா வரும், அதனால கூட எனக்கு அணையும் ஒரு சில நேரம். அதனால் நான் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் நான் பயந்தது கிடையாது. அப்படி நான் வந்து அணைஞ்சிருச்சு இந்த மாதிரின்னு பயந்தேன் அப்படின்னா அடுத்த மறுநாள் எனக்கு வந்து ஸ்ட்ரென்த்து எனக்கு இருக்காது. ஏன்னா நம்ம இதிலே பயந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அடுத்து என்ன நம்மளால் பார்க்க முடியாது.
அதனால் நீங்கள் இதெல்லாம் நினச்சிலாம் கவலைப்பட தேவையில்ல. இறைவன்ட்ட பாரத்தை பட்டுருங்க. அதுக்கு மீறி உங்களுக்கு பயம் இருந்தால் நீயே பார்த்துக்கோ இறைவா அப்படின்ட்டு சொல்லிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு என்னன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து டயத்தை வேஸ்ட்டு பண்ணிகிட்டு இருக்காதீங்க. நெகட்டிவ் எண்ணத்துக்குள்ளே போயிடாதீங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எண்ணம் அதிகமாக கொடுக்கும். இந்த விளக்கு அணையிறது, கற்பூர ஆரத்தி அணையிறதுலாம் அதிகமான நெகட்டிவ் தாட் கொடுக்கக்கூடியது. ஏன்னா உங்களுக்குள்ளே வந்து பயங்கள் அதிகமாக உருவாகும். இதுக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்க அப்படின்னா அடிக்கடி உங்களுக்கு வந்து இந்த பயத்தை வந்து அதிகமாக வரும், நெகட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக வரும். பயத்தையும் கொடுக்காதீங்க, அந்த நெகட்டிவான எண்ணங்களை வர வைக்காதீங்க. அணைஞ்சதா ஒன்றும் கவலைப்படாதீங்க, திரியை மாற்றிருங்க. திருப்பி வந்து அதிலே வந்து தீபம் ஏற்றாதீங்க, மாற்றிருங்க. உங்களுடைய திருப்திக்காக அதை மாற்றிடுங்க. எடுத்துட்டு நீங்கள் இன்னொரு புது திரியை போட்டுக்கோங்க. எண்ணெய் மாற்றணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை, திரியை மட்டும் மாற்றிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கற்பூர ஆரத்தியும் நீங்கள் அணையும் போது ஒரு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு சூடத்தை வச்சு மறுபடியும் ஆரத்தி வந்து மறுபடியும் நீங்கள் காமிங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து காமிங்க. நோ ப்ராப்ளம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. பாசிட்டிவாக இருங்க, கவலையப்படாதீங்க, பயப்படாதீங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். இறைவன் மேலே நம்பிக்கை இருந்தால் நல்லதே நடக்கும், அவ்வளோதான். இது ஒரே வரி, இதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். இறைவன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா நீங்கள் பயப்பட மாட்டீங்க. அவர்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா மட்டும்தான் நீங்கள் பயப்படுவீங்க. நெகட்டிவ் எண்ணம் உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். இறைவனா நம்புங்க, அவங்க என்றும் என்றும் நம்ம கூடயே தான் இருப்பாங்க. நீங்கள் ஒரு முறை அவங்கள மனசில் நினச்சாலே போதும், அவங்க எப்போதுமே நம்ம கூட தான் இருப்பாங்க. அப்படி இருக்கையில் நம்ம எதுக்கு தேவையில்லாமல் பயப்படணும்? எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம அடுத்து என்னென்ன அப்படிங்கிறது நம்ம பார்ப்பதே நமக்குள்ள ஒரு புத்திசாலித்தனம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.